மக்களுடைய நிலை என்ன என்று பார்ப்பதற்காக அப்படியே ஒரு ஓரமாக நின்று பார்க்கும்போது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய சஜிதா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய பிரார்த்தனை, படைத்தவனை மட்டுமே அழைக்க வேண்டிய கரங்கள் எல்லாம் மண்ணிலே இருக்கிற அவுலியாங்கிற பேர்ல மனிதர்கள்ட்ட அழைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஏன் இந்த ஊரிலே கூட கேள்விப்பட்டோமே, ஒரு தர்காவிலே நாக்கில வேல் குத்தி கொண்டார்கள் என்பதாக. இந்த ஊர் தான் நினைக்கிறேன். என்ன சமூகம், என்ன நிலை இது? இந்த ஷிர்கிலேயே இருக்கும்போது எப்படி அல்லாஹ் எங்களுக்கு ஒரு நிலையான உறுதியான ஈமானுடைய மௌத்தை தருவான்? நாம் என்ன நினைக்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹ், இங்கெல்லாம் ஈமானோடு இறையச்சத்தோடு இபாதத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நமக்கெல்லாம் என்ன நினைக்கிறோங்க? என்ன நினைக்கிறோம்? நல்ல மௌத்தா நினைக்கிறோம். யாராவது இதுக்கு ஆப்போசிட் நினைப்போமா? ஏதாவது பாவமான மௌத்து வந்துருமோ அப்படின்னு நினைக்க வாய்ப்பே இல்லை. நான் இபாதத்தாளி, பிறப்பிலேயே ஈமானோடு இறையச்சத்தோடு வாழ்றேன், எனக்கெல்லாம் நல்ல மௌத்து தான் கிடைக்கும். ஆனால் தோழர்களே, இன்றைய சமூகம் ஷிர்கிலே பிதஅத்திலே கிடந்து அதிலேயே மூழ்கி மௌத்தானால் நிரந்தர நரகம். தோழர்களே, எதற்காக ஷிர்கை பற்றி ஒரு தலைப்பு தந்தார்கள்? அந்த வாடை கூட இல்லாமல் நாங்கள் மௌத்தாக வேண்டும். அந்த ஷிர்க் என்கிற பெயரை கேட்டாலே உள்ளம் அல்லாவே என்னை பாதுகாத்திடு பாதுகாத்து என்று பதற வேண்டுமா இல்லையா? ஒரு அம்மா கேட்கிறாங்க, என் பொண்ணு கல்யாணமே ஆக மாட்டேங்குது. ஒரு இடத்தை சொல்லி அந்த இடத்துல போய் அந்த குளத்துல மூழ்கிட்டு அங்க பிரார்த்திச்சு வந்தா, ஏதோ ஒரு குளத்தை சொன்னாங்க மறந்துட்டேன், அதுல மூழ்கிட்டு வந்தா எங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது கல்யாண பாக்கியம் கிடைக்குங்கிறாங்க, செய்யலாமான்னு கேட்கிறாங்க. எவ்வளவு மார்க்கத்தை விளங்கி வைத்திருக்கிறார்கள். குழந்தை பாக்கியத்தை தேடி, பொருளாதாரத்தை தேடி, இப்படியெல்லாம் இந்த மக்கள் ஷிர்கிலே விழுந்து கிடக்கிறார்களே. முஸ்லிம் என்றாலே தாய்த்து கட்டுவான், முஸ்லிம் என்றாலே அவன் என்ன செய்வான்? தர்காவை வழிபட செல்வான். பள்ளிக்கு போறதை விட தர்காவுக்கு போறதுதான் இஸ்லாம். ஏங்க, நம்ம தௌஹீத் சர்க்கிள்ல இஸ்லாம் ஈமான் புரியுது. ஆனா 100க்கு 90% மக்கள் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க? ஜும்மாவுக்கு போனோம், ரமதான் தொழுகணும், தர்காவுக்கு போனோம், இதுதானே வாழ்க்கை. இப்படியே இருந்தால் அந்த மரண நேரத்திலே, அந்த கடைசி நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது அதுக்கு என்ன மரியாதை இருக்கும் தோழர்களே? என் ஃபிரௌன் சொன்னா நல்லா ஏற்கலையே. அந்த கடைசி நிமிடத்திலே சக்கராத்திலே ஃபிரௌன் கூட ஏற்றுக்கொண்டானே, இன்னி ஆமன்து ரப்பி மூசா, மூசாவுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அல்லாஹ் ஏற்கலையே. ஆனா இந்த நம்ம ரத்த வந்த உறவுகள்ல ஷிர்கிலே இருக்கிறார்கள், தர்கா வழிபடுகிறார்கள், நாலு நட்சத்திரங்களை பார்க்கிறார்கள். கிளாஸ்ல ஒரு மாணவி படிக்குது. எனக்கு ஒரு மாப்பிள்ளை அலைன்ஸ் பார்த்தாங்க அலிம்சா. அந்த மாப்பிள்ளை வீட்டுல என் பேரையும் அவர் பேரையும் 20 பொருத்தம் பார்த்திருக்கிறார்கள். 20 பொருத்தம். இஸ்லாமிய சமூகமா இது? குர்ஆன் சுன்னா பேசுற குடும்பத்திலேயே. ஒரு தடவை பயான் டிவி ஷூட்டிங்காக போயிருக்கிறேன். அங்க வாஸ்து சாஸ்திர நிபுணர் ஒருத்தர், அவரு அடுத்த ஷூட்டிங் ரெடியா இருக்கிறார். இதெல்லாம் மக்களை சொல்றீங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா? ஏன் இப்படி செய்றீங்க? போங்க பாய், எனக்கு இருக்கிற கஸ்டமர்லயே முஸ்லீம்கள் தான் அதிகம். ஒரு சமீபத்துல ஒரு பாய் வீடு கட்டினாரு, பல கோடி. வாசல் சரியில்லைன்னு அப்படியே ஆப்போசிட்ல மாத்துங்கன்னு மறுபடியும் 2 கோடி செலவு பண்ணி மாத்தினாரு. இஸ்லாமிய சமூகம்.
அல்லாஹ் எப்படி மன்னிப்பான்? ஆதமுடைய மகனை நோவினைப்படுத்துகிறான். யசுபு தஹர, காலத்தை ஏசுறா, வானத்தஹர், நானே காலமாக இருக்கிறேங்கிற அல்லாஹ். அப்படியான தர்கா, பித்அத், ஷிர்கை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் பிரார்த்திக்காம மனிதனை பிரார்த்திக்கிற நிலை இருந்தால் மூமினான முஸ்லிமான மௌத்து வருமா என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனாலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி தங்கள் பிள்ளைகளுக்கு வசியத் செய்தார்கள். இரண்டாவது அத்தியாயத்துடைய 132வது வசனம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், வவஸ்ஸா பிஹா இப்ராஹீம பனீஹி வ யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகளுக்கு சொன்னாங்க, இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் உங்களை மார்க்கத்துக்காக தேர்வு செய்திருக்கிறான். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாக நீங்க மரணிச்சிடாதீங்க என்று இப்ராஹிம் நபியினுடைய பிரச்சாரம் தன் பிள்ளைக்கு, குடும்பத்தாருக்கு. அப்ப நாங்க எவ்வளவு பிரச்சாரம் செய்யணும், எவ்வளவு இந்த ஷிர்கை பித்அத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த உரையால், முந்தைய பேசிய உரையால் ஒருவர் நேர்வழி பெற்றால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிகழ்ச்சி நமக்கு சக்சஸ் தானே தோழர், அதுதானே நோக்கம். ஆனா என்ன சொன்னாலும் என்ன நிகழ்வு பார்த்தாலும் அப்படியே ட்ரெயின்ல வரும்போது பல மக்கள் இஸ்லாமியர்கள் நாங்க தர்காவுக்கு போறோம், அங்க போறோம், ஷிர்கிலேயே இருக்கிறார்கள். எப்படி ஈமானுடைய மௌத்து கிடைக்கும் தோழர்களே, பெரியோர்களே? நாம் இன்னொரு விஷயத்தையும் பயப்படணும். என்ன தெரியுமா? முஃமினான மரணம் என்பது அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்கிறது. அல்லாஹ்ட்ட கேளுங்க, நான் தொழுகையாளி, ஹாஜி, இபாதத்தாளி, கொடை வள்ளல் போதாது. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தோழர்களே, பெரியோர்களே, புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி, 3617வது செய்தி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு கிறிஸ்துவராயிருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர், கிறிஸ்துவராக இருந்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டார். இந்த நேரத்துல இஸ்லாத்தை ஏற்று ஈமானோடு வாழ்கிறார், மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட அந்த நேரம் தோழர்களே, பெரியோர்களே, குர்ஆனை எழுதுகிற காத்திபுல் வஹி, குர்ஆனை எழுதுகிற பொறுப்பை ரசூல் அவர் கொடுக்கிறாங்க. இவ்வளவு பெரிய பாக்கியம். நாம் எல்லாம் ஏங்குறோம், பெருமானாரோட ஒரு சந்திப்பு கிடைக்காதா, ஏங்குறோமா இல்லையா? இப்படி ரசூல்லாவோட வாழ்ந்து குர்ஆனை மற்ற மக்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி இவர் எழுதிடுவாரு. பக்கரா ஆல இம்ரானை அடிக்கடி ஓதுவார். பக்கரா ஆல இம்ரான் என்ன சிறப்புங்க ஓதுனா, என்ன சிறப்பு? மறுமையில பரிந்துரை கிடைக்கும் மாஷா அல்லாஹ். அப்படியெல்லாம் அமல் செஞ்சவருக்கு எப்படி மௌத்து வந்திருக்கணும், எப்படி அவருக்குடைய கடைசி நிலை அமைஞ்சிருக்கணும்? மீண்டும் கிறிஸ்துவராகவே அவர் மாறுகிறார், மீண்டும் அவர் கொள்கையை விட்டு தடம் புரளுகிறார். சும்மா இருக்கலாம்ல, நான் யோசிச்சதை சொன்னதைத்தான் முகமது உங்களுக்கு குரானா சொன்னாரு, பொய் பிரச்சாரம் செய்யறார். குரானை எழுதினவர், ரசூல்லா கூடிய வாழ்ந்தவர், பக்கரா ஆல இம்ரானை எல்லாம் உயிரோட்டமா ஓதுன மனுஷன் மறுபடியும் எல்லாம் எப்படி மாத்துறான் பாருங்க. அவர் இறந்து போகிறார். அவங்க மக்கள் எல்லாம் அவரை புதைக்கிறாங்க. புகாரிலே வருகிறது, புதைச்சா அடுத்த நாள் பலஃபலத்துஹுல் அர்து, பூமி அவரை துப்புது, வெளில வந்து கிடக்குது ஜனாசா. மறுநாள் புதைக்கிறாங்க, வெளில கிடக்குது. மறுநாள் புதைக்கிறாங்க, வெளியே கிடக்கிறது.
அப்போது மக்கள் விளங்கி கொண்ட, ஆஹா, இது மனிதர்கள் முகம்மதுடைய வேலை அல்ல, இது இவர் செய்த துரோகத்திற்கான தண்டனை என்று அவர் அப்படியே விட்டுட்டாங்க. அந்த ஜனாசா புதைக்கப்படாமையே, புதைச்சா வெளில வந்து கிடக்குது, பூமி ஏத்துக்க மாட்டேங்குது, வெளியிலேயே கிடந்து அழுகியதாக சில தப்சீர்கள் படிக்கலாம். இதை விட ஒரு துர்மரணத்தை பார்க்க முடியுமா? எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் போட்டு புதைச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு குரானை உள்ளத்திலே சுமந்து குரானை நாவிலே மொழிந்த அண்ணலம் பெருமானாருடைய வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் முடிவை நல்லதாக்கலையே. ஏன் முடிவு எப்படி இருக்கும்? அண்ணலம் பெருமானார் சபைக்கு சஹாபாக்கள் வருகிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஒவ்வொருடைய ஈமானையும் அல்லாஹ் ஃபிங்கர் டிப் விரல் நுனியில வைத்திருக்கிறான். யுகல்லிபுஹா பிமா ஷா, நாடி வர அல்லாஹ் புரட்டி விட்டுருவான். காலையிலே மூமினாக இருப்பார்கள், மாலையிலே பாவிகளாக மாறி விடுவார்கள். நடக்குதா இல்லை? இன்னைக்கு ஹலால் ஹராம் பார்க்கிறது இல்ல, விபச்சாரம், வட்டி, எல்லாம் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்ட சமூகம் அப்படிப்பட்ட நிலையில இருந்தால் அல்லாஹ் ஈமான புரட்டிடுவான். சஹாபாக்கள் அழுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த ஈமானுக்காக தானே இத்தனை சிரமங்களையும் கஷ்டங்களையும் அடைந்தோம், இந்த ஈமான் அல்லாஹ் எங்களை புரட்டிட்டா எங்க கதி என்ன? அப்படிதான், அதான் யதார்த்தம். இன்னமல் அமால் இன்னமல் அமால் பில் ஹவாதீம், கடைசி நிலையை வைத்து தான் நீங்க சொர்க்கவாதியா நரகவாதி அல்லாஹ் முடிவு பண்ணுவான். சொர்க்கவாதியாவே வாழ்ந்துட்டு இருப்பீங்க, அம்மாரி அவர் மாதிரி கிடையாது. மௌத்தானா ஒரு ஜான் சொர்க்கத்துக்கு இருக்கும், கடைசியில பாவியா மௌத்தாயி நரகத்துக்கு போயிருவார். கடைசி நேரம் நரகவாசியாவே வாழ்ந்துட்டு இருப்பான், செத்தா நரகம் கிட்ட, கடைசி நல்லவனா மாறி சொர்க்கம் போயிருவார். யார் கையில இருக்கிறது? அப்ப ஒவ்வொரு நாளும் பதறணுமா இல்லையா? கண் கலங்கணுமா இல்லையா? சஜிதாவிலே கிடந்து யா அல்லாஹ் என் மரணத்தை, இறுதி நேரத்தை, இறுதி முடிவை இறைவா ரட்சகா நீ நேசிக்கக்கூடிய வகையில நீ ஆக்கு, எனக்கு சிறப்பாக்கித்தா, என் தாய் தந்தை மனை மக்களுக்கு அப்படிப்பட்ட நல்ல முடிவை தந்துவிடு இறைவா என்று கதற வேண்டும் ஒவ்வொரு நாளும். அல்லாஹ் கையில தான் அது இருக்கு. நான் ஆலிம், நான் முஃப்தி, நான் இபாதத்தாளி, கொடைவல்லல், பல ஹாஜி போதாது. அதை தாண்டி அல்லாஹ்வுடைய கருணையோடு நீங்கள் மூமின்களாக மரணிக்கக்கூடிய நேரம் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. ஒரு போரில எதிரியாக இருக்கிற உங்களுக்கு தெரியும் தானே, எதிரியாக இருந்த மனிதன் நடுவில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களுக்காக போர் செய்கிறார். அப்ப அவர் கொல்லப்படுறார், எதிரிகளால கொல்லப்படுறார். காலையில எதிரி, மாலையில முஸ்லீம். கொல்லப்பட்டு ஜனாசா கிடக்கிறது. சஹாபாக்கள்லாம் இவர் எப்படி அடக்கம் செய்யறது? காலையில நமக்கு எதிராக இருந்தாரு, மதியானம் தான் இஸ்லாத்தை ஏத்தாரு, அதுக்குள்ள கொல்லப்பட்டு இறந்துட்டாரு. இவர் நிலைமை என்ன யா ரசூலல்லாஹ்? பெருமானார் சொன்னாங்க, இவரை பத்தி கேக்குறீங்க, இவர் சொர்க்கவாசியா நரகவாசியான்னு விவாதிக்கிறீங்க. ஹுவ தஹலல் ஜன்னா, நீங்க பேசிட்டு இருக்கும்போது அவர் சொர்க்கம் போயிட்டாரு. வலம் யஸ்ஜுத் லில்லாஹி சஜ்தத்தன் வாஹிதா, அல்லாஹ்வுக்காக ஒரு சஜிதாவை கூட செய்யாமல் சொர்க்கம் போயிட்டாரு. எப்படி முடிவு எப்படி மாத்துறான் பாருங்க அல்லாஹ். அதே போர்ல ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறாரு, நரகவாசின்னு சொன்னாங்களே, சுப்ஹானல்லாஹ். அப்ப நாங்கெல்லாம் பதற வேண்டுமா இல்லையா? ஈமானோடு வாழுகிறோம் யா அல்லாஹ், எங்கள் இறுதி நிமிடத்தை ஈமானோடு ஆக்கு, ஷிர்கை விட்டு, பிதஅத்தை விட்டு, ஆபாசத்தை விட்டு, அசிங்கத்தை விட்டு எங்களை தூரமாக்கு யா அல்லாஹ். உன்னை தொழுத நிலையிலே எங்கள் உயிரை எடுத்துடு. இப்படி பயான் பண்ணும்போதே எங்க உயிரை எடுத்துடு யா அல்லாஹ். சஜிதாவிலே கடந்து உன்னுடைய நினைவால் நாங்க உறுதிமிக்க மக்களாக வாழும்போது எங்க உயிரை எடுத்து விடு. உன் வசனங்களை ஓதும் போது, உன் கல்விக்காக நடக்கும் போது, பயணிக்கும் போது, உம்ராவிலே ஹஜ்ஜிலே யா அல்லாஹ் அப்படி ஒரு மௌத்தை எங்களுக்கு தந்து விடு, தந்து விடு, தந்து விடு என்று ஒரு பிரார்த்தனை செய்துவிட்டு களைய வேண்டும். அப்படிப்பட்ட மூமின்களாக மரணிப்பது அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கிறது. இறுதியாக ஓரிரு வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன் தோழர்களே. முடிச்சிருவா? இன்னும் 5 நிமிஷம் பேசலாமா? முடிச்சிருவா? உமர் ரலியல்லாஹுடைய வரலாறை சொல்லி நான் முடிக்கிறேன். உமர் ரலியல்லாஹு எப்படிப்பட்ட சஹாபி என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய இறுதி நிமிடத்தை பற்றி மட்டும் நீங்கள் கேட்டுவிட்டு கலையுங்கள் தோழர்களே, பெரியோர்களே. உமர் ரலியல்லாஹு அவர் நாவால் அல்லாஹ் பேசுகிறான் இல்லையா? உமர் ரலியல்லாஹு அந்த மிஅராஜுடைய இரவை முடித்துவிட்டு பெருமானார் வரும்போது சொன்னார்கள், சொர்க்கத்திலே முத்தாலான மாளிகை. இப்ப இங்க அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு அப்படி ஒரு மாளிகை இருக்கு, நாம எப்படி இங்க உட்கார்ந்திருப்போம்? உங்களுக்கு முத்து மாளிகை சொர்க்கத்துல இருக்கு, அல்லாஹ் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறான். இப்படி உட்கார்ந்திருப்பீங்களா? பயான் கேட்க வருவீங்களா? சொல்லுங்க. இல்ல இல்ல, நான் சொர்க்கவாசிங்க, சொர்க்கவாசி இல்லாம எனக்கு முத்து மாளிகை வேற. பெருமானார் சொன்னாங்க, அந்த மாளிகை யாருக்குன்னு கேட்டது உமருக்கு என்று சொன்னார்கள். ஆனா பார்க்க ஆசைப்பட்ட உமர் ரோஷக்காரர் ஆயிற்றே, அவர் கோச்சுக்கு வார நான் வந்துட்டேன். உமர் ரலியல்லாஹு ஓடி வருகிறார்கள் கூட்டத்தை தள்ளிவிட்டு. அல்லாஹ்வுடைய தூதரை, அகிலத்தின் அருட்கொடைய கண்மணி நாயகமே, நீங்க பாக்குறதுலயா நான் ரோஷப்பட போகிறேன், எனக்கு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை தந்தான் என்றால் அது உங்கள் மூலமாகத்தானே யாரும் சொல்லலாம். இப்படி வாழ்ந்த ஒரு மனிதர் சொர்க்கவாதி, முத்து மாளிகை கன்ஃபார்ம், குத்துப்பட்டு என்ன இருக்கு, அபுலு உலு என்பவன் குத்திட்டான், அப்படியே படுக்கையில கிடக்கிறார். படுக்கையில இருக்கக்கூடிய நேரம் அப்படியே அவருடைய வாயில தண்ணியை ஊத்தினால் என்ன, பேரித்த பழ ஜூஸை ஊத்தினாலும் வயிற்றுல அப்படியே ரத்தமா வெளியாகுது. அப்படியே வெறும் தரையில படுத்திருக்கிறார். கடைசி நிமிடத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறார். மக்கள் விளங்கிட்டாங்க, உமர் இறக்க போகிறார். அவங்க மகனார் வராங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு, வாப்பா மகனுடைய கடை, அதாவது வாப்பாவுடைய நிலையை பார்க்க மகன் துடிப்பாரே, வாப்பா நீங்க வெறும் தரையில படுத்திருப்பதால் உங்களுடைய மேனில ரத்தம் ஓவர் அதிகமா வெளியாகுது, வாப்பா கொஞ்சம் பஞ்சு மெத்தைகள் அடுக்கி வைக்கப்பட்ட தலையணையை நான் தரவா? உமர் அலி, அதுல என்னங்க தவறு இருக்கு? உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, மகன் என்னை விட்டு விடு, வதானி என்னை விடு, இந்த பஞ்சு மெத்தையில படுத்திருக்கிற நேரத்தில் என் உயிர் பிரிந்தால் அதற்கும் நான் பதில் சொல்ல வேண்டும். வாப்பா என் நெஞ்சிலே என் முதுகிலே சாய்ந்து கொள்ளுங்கள், வாப்பா நீங்க சாஞ்சு உட்காருங்க. மகனே சொன்ன வார்த்தையை கேள், எவ்வளவு யதார்த்தமான வார்த்தை. மகனே இப்னு உமரே, இந்த உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் வாப்பா அத்தா என்று தாங்கி நிற்பாய், நானும் மரணித்து விட்டால் என் முகத்திலே மண்ணை நீ வீசி விடுவாய் மகனே, அதுதான் இந்த உலக வாழ்க்கை, தான் என்னை விடு, நான் இப்படியே கிடக்கிறேன் என்று கடைசி நேரம் அல்லாஹ்வுடைய அருளை வேண்டி மரணித்தவர் தான் உமர் ரலியல்லாஹு. ஒவ்வொரு சஹாபாக்களும் இறுதி நிமிடத்திலே அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை படிக்கிறோம், உண்மையிலே கண் கலங்காமல் நகர முடியாது தோழர்களே. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய இறுதி நேரம் கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்ல என்கிற வார்த்தையோடு முடிய வேண்டும் என்றால் நானும் நீங்கள் எப்படி வாழ போகிறோம்? இனி வாழ போகிற வாழ்க்கை இறைவா உனக்கு நேசமாக நாம் இருக்க வேண்டும். இந்த சபையில மாஷால பங்கு பெற்றோமே, இன்னைக்கு ஏதோ கார்னிவல் சொன்னாங்க, ஊரே அங்கதான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய நேசம் கொண்ட மக்கள் ஆண்களும் பெண்களும் திரளா இங்கே குழும்பி இருக்கிறீர்களே, சந்தோஷப்படுங்கள். என்னுடைய உங்களுடைய ஒவ்வொருடைய பெயரையும் அல்லாஹ் இங்கே உச்சரித்துக் கொண்டிருக்கிறான். என் பெயரை உச்சரிக்கிறான், உங்கள் பெயரை உச்சரிக்கிறான். பாவமான இடத்துக்கு போனவர்கள் அல்லாஹ் சபிக்கிறான், ஈமான் கொண்ட மக்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தோழர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நோய் நொடி இல்லாத, பலகீனங்கள் இல்லாத, மன அழுத்தம் இல்லாத ஒரு வாழ்வை தந்து எல்லா நேரம் அல்லாஹ்வை அஞ்சு கட்டுப்பட்டு மூமின்களாக வாழ்ந்து நீண்ட ஆயுளை தந்து பல ரமலான் பல அமலுக்குரிய தௌஃபீக்கை தந்து கடைசி நிமிடம் அல்லாஹ் பொருந்திய நிலையிலே சக்கராத்துடைய அதாபுகள் இல்லாமல் லா இலாஹா இல்லல்லாஹ் என்கிற கலிமாவோடு மரணித்து நம்முடைய கபூர் வாழ்வை ரவுதத்தன் மின் ரியாதில் ஜன்னா சோன பூங்காவாக அமைத்து, தோழர்களே பெரியோர்களே அல்லாஹ்விடம் கேளுங்கள், யா அல்லாஹ் எங்கள் மறுமையிலே நாங்கள் நேசிக்கிற எங்களுடைய ஹபீப் பெருமானாரோடு எங்களுடைய குடும்பத்தாரோடு யா அல்லாஹ் எங்களை எழுப்பி உன் நரகமோ தண்டனையோ சாபமோ அந்த பக்கமே போய்விடாமல் யா அல்லாஹ் சிரித்த முகத்தோடு உன்னை பார்த்து வலது கையில் பட்டோலை பெற்று மின்னல் வேகத்திலே நரக பாலத்தை கடந்து யா அல்லாஹ் மறுமையின் முத்துக்களாக சுவனத்தின் சொந்தங்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தாரையும் யா அல்லாஹ் இணைந்து அண்ணலம் பெருமானாருக்கு அருகிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உலா வரக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை சிறந்த நிலைகளை எங்கள் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் யா அல்லாஹ் யா ரப்பே நீ தந்து அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து, அருமையான காரைக்காலில் அதிகமாக நம்ம பயான் பண்ணது கிடையாது, புதிதாக வந்திருக்கிறோம் மாஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சி நிறைய முயற்சிகளுக்கு பிறகு ஏற்பாடு செய்த இந்த நிர்வாகத்துக்கும் அமைதியாக கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடத்திலே உங்களுடைய பிரார்த்தனை எதிர்பார்த்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.